Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம ரெடிமேட் சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த ரெடிமேட் சப்பாத்திக்கு ஒரு முட்டையை வச்சு ஒரு புர்ஜி மாதிரி ரெடி பண்ணலாம். அதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா 4 முட்டை எடுத்திருக்கேன், கொஞ்சம் கேப்சிகம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தக்காளி கட் பண்ணியிருக்கு, கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணிக்கோங்க, கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடானது கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் நல்லா வேகட்டும். அடுத்து குடமிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் நல்லா வேகும். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உள்ளி, தக்காளி, குடமிளகாய் எல்லாம் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ முட்டையை உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி வச்ச முட்டையை உள்ளி தக்காளி எல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. முட்டை நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டை வேக ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். அதுக்கு முட்டை சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வேகட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்குன்னு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். 5 நிமிஷம் கழித்து முட்டை நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். முட்டை நல்லா வெந்துடுச்சு. முட்டை புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. முட்டை புர்ஜி ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம ரெடிமேட் சப்பாத்தி பார்க்கலாம். ரெடிமேட் சப்பாத்தி உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நான் அங்கே தான் வாங்கினேன். ரெடிமேட் சப்பாத்தி வாங்கினே கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஒரு ரெடிமேட் சப்பாத்தி இது. இதில் 10 + 2 12 பீஸ் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே 12 சப்பாத்தி இருக்குது. நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம், எல்லாமே தேய்ச்சி வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் போட்டால் போதும். வாங்க பார்க்கலாம். மொத்தமாக 12 பீஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து மிஷின் கட்டிங் மூலமாக பண்ணதுன்னு நினைக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி எடுத்து போட்டிருக்கேன், பார்ப்போம். ஒரு சைடு போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே எண்ணெய் சேர்த்துட்டோம்னா சப்பாத்தி நல்லா வேகாது. அதனால் அந்த ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க.
கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறுறப்ப நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா புஷ்ஷுன்னு வருது, பார்ப்போம். இப்போ கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பிக்கோங்க. சப்பாத்தி புஷ்ஷுன்னு தான் வருது. எல்லாம் ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கோங்க. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இனி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இன்னொரு சப்பாத்தி ட்ரை பண்ணலாம். இன்னொன்று எடுத்து கல்லில் போட்டுக்கிட்டேன். நல்லா வேகட்டும். இதுவும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக தான் வருது. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடிமேட் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எக் புர்ஜி எடுத்து வச்சுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you. Readymade chapati egg bhurji ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.